புகைபிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரைக் கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்துக்கு தீங்கு விளைவிக்கும்.
புத்தகங்களை சுமக்கும் கரங்களில் கற்கள் எதற்கு? காண்போம்.
சாப்பிடு. எப்படி இருக்கிறீங்க? பாத்திரமா நல்லா இருந்துச்சு எல்லாம்? நல்லா இருக்கேன். சரி வாங்க, உட்காரலாம் வாங்க போயிட்டு. அப்படியே எடுத்துரு. ஆமாம், எல்லாம் என்னடா விளையாட்டு இருந்தீங்க?
கோலி விளையாடுனோம் மாமா.
நெகிழின்னா உங்களுக்கு என்னன்னு தெரியுமா?
தெரியாது மாமா.
நெகிழின்னா பிளாஸ்டிக்.
ஓகே மாமா.
சரியா?
மாமா, எங்களுக்கு ஒரு சந்தேகம் மாமா.
என்ன சொல்லுங்க.
மாமா, கஞ்சானா என்ன மாமா?
இந்த வார்த்தை எப்படா தெரியும் உங்களுக்கு? யாரா சொன்னது உங்களுக்கு?
அம்மா தான் மாமா சொன்னாங்க.
பஸ் ஸ்டாண்டு பக்கம் போகாதீங்க, அங்கே கஞ்சா அடிக்கிற பசங்களாம் இருக்கிறாங்க. சரியா?
கஞ்சான்றது மனுஷனை மிருகமாக்கும் ஒரு பொருள். அதுக்கு அப்பா அம்மா எந்த சூழ்நிலையும் தெரியாது. இந்த கஞ்சாவால் தான் என் தம்பியை இழந்துட்டேன். இந்த நிலமை எந்த தம்பிங்களுக்கும் வரக்கூடாது. அதனால தான் நானே ஊர் ஊராக போயிட்டு எல்லாருக்கும் சொல்லிகிட்ருக்கேன். சரி, நீங்கள் என்ன ஆக போகிறீங்க?
மாமா, நான் ஐபிஎஸ் ஆக போறேன் மாமா. நான் இன்ஜினியர் ஆக போறேன் மாமா. நான் டாக்டர் ஆக போறேன்.
நீ?
மாமா, நான் கலெக்டர் ஆக போறேன் மாமா.
Very good. நீங்கள் சொன்ன கஞ்சாவை சாப்பிட்டா ஐபிஎஸ்ஸோ போலீஸோ டாக்டரோ எதுவுமே ஆக முடியாது. நீங்கள் உங்கள் அம்மா சொன்ன மாதிரி அந்த பக்கமே யாரும் போகாதீங்க, சரியா?
சரிங்க மாமா.
சரிடா, எல்லாம் நல்லா படிங்க. போயிட்டு வரேன்.
பாய் மாமா.
இந்த கஞ்சாக்கு நம்ம ஒரு முடிவு கட்டுவோம்.
முதல்ல இந்த கல்லை கீழே போடுங்க. உங்கள் கையில் இருக்க வேண்டிய ஒரே ஆயுதம் புத்தகம் மட்டும்தான். படிப்பை நோக்கி ஓடுங்க. இந்த மனித வளத்தை சமூகத்தை பாழாக்குற போதை கும்பலை நான் ஓட விட்றேன்.